மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நீ என்ன போட்டு கொடுத்தாலும் சாமி என்ன எதுவும் செய்யாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவர் எனக்கு க்ளோஸ். எனக்கும் இந்த சந்தோஷத்தை சாமி கிட்ட சொல்லி விளக்கேத்தணும்னு தான் தோணுச்சு. ஆனா அது உன் வாயில இருந்தே வரணும்னு தான் நான் அமைதியா இருந்தேன்.
ஓ அப்படியா?
சார், நீங்க பொழுதுபோக்குக்கு பொறுப்பா இருக்கிறவரு, நான் பிறந்ததுல இருந்தே பொறுப்பா இருக்கிறவ. அதனால எனக்கு கிளாஸ் எடுக்காம வாங்க.
ஹம் சாமி, நான் பவித்ரா கூட இருக்கும் போது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்ப எங்களுக்கு பாட்டி நிச்சயம் பண்ணாங்களோ அப்ப இருந்தே அந்த சந்தோஷம் என் லைஃப் ஃபுல்லா கண்டினியூ ஆக போகுதுன்னு இன்னும் அதிக சந்தோஷத்துல இருக்கேன்.
இந்த சந்தோஷத்துக்கு எந்த தடையும் வராம நீதான் சாமி துணை இருந்து காப்பாத்தணும். அத்தையும் சித்தியும் இதுக்கு சம்மதம் சொல்ற மாதிரி பேசியிருந்தாலும் இன்னும் அவங்க மனசுல இதை ஏத்துக்கலன்னு எனக்கு தெரியுது. அவங்க மனச நீதான் சாமி மாத்தணும்.
என்ன வேண்டியாச்சா?
ஆ ம்
சரி வா விளக்கேத்துவோம்.
ம் சரி. அர்ஜுன், கிளம்பலாமா?
எங்க?
ஆபீஸ்க்கு தான்.
ஐயோ அது போரா இருக்குமே. நம்ம வேணா அப்படியே ஒரு படத்துக்கு போயிட்டு அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாமா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு சார். இதுக்கு தான் கம்பெனி நிர்வாகத்தை கவனிச்சுக்கிறேன்னு பாட்டிக்கிட்ட வீரவசனம்லாம் பேசுனீங்களா? முதல்ல ஒர்க்கு, அப்புறம் தான் இந்த பார்க்கு பீச் எல்லாம். ஒழுங்கா கிளம்பி வா, ஆபீஸ் போலாம்.
ச்சே, சரியான போரு பவினி. உன்னெல்லாம் எப்படிதான் நான் லவ் பண்ணணும்? நான் போறேன் போ.
ஏ அர்ஜுன், ஏ நில்லு அர்ஜுன், ஏ அர்ஜுன், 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 ஏ அர்ஜுன், அர்ஜுன் என்னாச்சு? அர்ஜுன், அர்ஜுன் இங்க பாரு.